Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் மீதமான இட்லியை வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்தாங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸாக நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். மைல்டான காரத்தோட ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்குங்க. இது எப்படி செய்யலான்றதை வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம இன்றைக்கி ஏழு வந்து இட்லி எடுத்துருக்கோங்க. இந்த ஏழு இட்லியை வந்து உங்களுக்கு எந்த சைஸில் நீங்கள் கட் பண்ணணுமோ அந்த சைஸில் கட் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து இன்றைக்கி சிறு சிறு துண்டுகளாக தான் போட்டிருக்கோம். உங்களுக்கு நீள நீளமாக வேணும்னா, குச்சி குச்சி வேணும்னா எப்படி வேணாலும் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். எல்லா இட்லியுமே இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லா இட்லியுமே கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து இதுக்கு தேவையான பொருளும் வந்து நம்ம எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வந்து அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சுக்கோங்க. ஏழு இட்லி எடுத்துருக்கிறதுனால ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் வந்து கொஞ்சம் தாராளமாகவே ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு கால் டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு வந்து நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு அரை ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த இட்லி சாப்பிடும்போது நல்லா ஃப்ளேவர் நல்லா வாசமாக இருக்கும். சோம்பு பொரிஞ்ச உடனே ஒரு ரெண்டே ரெண்டு வரமிளகா, இது கூட ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் சரியாக இருக்குங்க. நீங்கள் எந்த சைஸில் வேணாலும் கட் பண்ணிக்கலாம். துண்டு துண்டாகவும் கட் பண்ணிக்கலாம், நீள நீளமாகவும் கட் பண்ணிக்கலாம். இது கூட ரெண்டு பச்சை மிளகாயை வந்து சின்னதாக கட் பண்ணிவிட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. ரொம்ப வதக்க வேணாம். இந்த வெங்காயம் அங்கங்கே இருக்கும்போது சாப்பிடும்போது நல்லா க்ரன்ச்சியாக நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், கண்ணாடி பதம் வர வரைக்கும் நம்ம வதக்கியிருக்கோம். இது கூடவே ஒரு பெரிய தக்காளி, கொஞ்சம் காயாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. ஏன்னா புளிப்பாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் காயாக இருக்கிற மாதிரி பெரிய சைஸ் தக்காளி நீள வாக்கில் கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதுக்கப்புறமா கொஞ்சமாக கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள். நம்ம ஏற்கனவே வரமிளகாய் பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறதுனால இது வந்து கலருக்காக காஷ்மீரி தூள் தான் நம்ம அரை ஸ்பூன் சேர்த்துருக்கோம். அதே அரை ஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு நல்லா அந்த எண்ணெயிலேயே வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வாசனமாக கறி சுவையில் இருக்கிறதுக்காக ஒரு அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துருக்கோம். நான் ஏழு இட்லிக்கு தகுந்த மாதிரி சொல்லியிருக்கேன். நீங்கள் அதே மெத்தட்லேயே செஞ்சு பாருங்கள், இதே அளவோடையே செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மசாலாலாம் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு கால் டம்ளர் வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா அந்த தண்ணி இருந்துச்சுன்னா அந்த இட்லி வந்து அந்த மசாலா அப்சர்வ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் தண்ணி ஊற்றுனதுக்கு அப்புறமா ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இட்லியை சேர்த்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், நம்ம கிளறும் போது அந்த இட்லி வந்து அந்த மசாலாவோட நல்லா வந்து ஒட்டியிருக்கு. இப்போ வந்து இந்த இட்லிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் போல் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வந்து நீங்கள் சிம்லேயே வச்சு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பார்க்கும்போதே பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்ட்டு. சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மூணு நிமிஷத்துக்கு அப்புறமா கொத்தமல்லி இலையை வந்து அடுப்பை அணைச்சிட்டு கொத்தமல்லி இலையை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு பிளேட்டில் போட்டு பிள்ளைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், தினம் தினம் கூட கேட்பாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. சோம்பு மல்லி இலைலாம் இருக்கிறதுனால இந்த ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே செரிமானம் ஆயிருங்க. அதனால் குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்களும் நல்லா தாராளமாக சாப்பிட்லாம். சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாமான்னு இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாகவும் நல்லா ஃப்ளேவராகவும் இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரியே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்போ தான் நாங்களும் தெரிஞ்சிக்க முடியும். மறக்காமல் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணி விடுங்க. Thank you.